Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது கோதுமை மாவு வச்சு athirasam சூப்பராக சாஃப்டாக 10 நிமிஷத்தில் பாகு பதத்தை பற்றி கவலைப்படாமல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க லீவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்வீட்டு கேட்டாங்கன்னா ஈஸியாக நம்ம பதத்தை பற்றி கவலைப்படாமல் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்ல பாகு வெல்லமாக சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கோதுமை மாவு, இது மூணு தான் நமக்கு தேவை. கொஞ்சம் ஏலக்காயை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்துருக்கிறதுனால வெல்லம் ஒரு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் குறைச்சி கூட வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் வந்து நம்ம பாகு பதம்லாம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அதனால் சும்மா ஒரு கரையிற அளவுக்கு கொதித்தாலே போதும். அது நம்ம எதுக்காக வந்து இப்படி கொதிக்க விடுறோன்னா, அது வந்து கல் இதெல்லாம் இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு அரிசி மாவு ரெண்டையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இந்த ஏலக்காயில் நான் கொஞ்சம் ஜாதிக்காய், கொஞ்சம் குங்குமப்பூ எல்லாத்தையும் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுது. எப்படி நம்ம அரிசி மாவு இடித்து வைப்போமோ அந்த மாதிரி இது ரெடி ஆகிடுச்சு. இந்த வெல்லத்தை வந்து கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த பவுடர் மாவு பவுடர் எல்லாத்தையும் கொட்டிடலாம். அதில் அதாவது அரிசி மாவு கோதுமை மாவு எல்லாத்தையும் அதில் கொட்டிடலாம். கொட்டி நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக நமக்கு athirasam பக்குவம் அதில் வந்துடும். கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்கும், பரவாயில்ல. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை வந்து உருண்டை பிடிச்சிட்டு athirasam மாதிரி தட்டிக்கிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு செய்யறதுக்கு. இதை இன்னும் குயிக்காக நம்ம செய்யணுன்னா ஒரு உலக்கு எடுத்துக்கோங்க. ஒரு உலக்கே போதும் நம்ம வந்து ஒரே ஷேப்பில் அழகாக அதிரசத்தை தட்டுறதுக்கு. விரலை தட்டினாலும் சரி, வேகமாக செய்யணுன்னா இந்த மாதிரி ஒரு அச்சு வச்சுக்கிட்டு தட்டினா சரியாக இருக்கும். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு இது மாதிரி போட்டு எடுங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். போட்டு பெரட்டிட்டு பாருங்கள், சூப்பராக athirasam ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து செவந்துடும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாமல் இருக்கும். ரொம்ப பிரமாதமாக ஒரு athirasam ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இந்த athirasam கட்டுற அமுக்கிற கட்டையில் அமுக்குனா கூட அதில் இருக்க எண்ணெயெல்லாம் சுத்தமாக புழிஞ்சு விட்டுரும்.
பாருங்கள், இதுதான் வந்து athirasam எண்ணெய் இல்லாமல் அமுக்கிறதுக்காக உள்ள கட்டை. இதை இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே அமுக்கிற வேண்டியதுதான். இன்னும் வந்து நம்ம வந்து குயிக்காக வந்து athirasam செய்கிறதுக்கு இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு உலக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா நல்லா பதம் வந்து கரெக்டாக, அதாவது திக்னஸ் எல்லாம் வந்து மேடு பள்ளம்லாம் இல்லாமல் அழகாக வரும். அப்புறம் அதோடைய வாய்ப்பகுதியை வச்சு இப்படி கட் பண்ணிட்டிங்கன்னா அருமையாக உங்களுக்கு தேவையான சைஸில் ஒரே மாதிரி எல்லா அதிரசமும் ரெடி ஆகிடும். இந்த ஒரு உலக்கே போதுங்க நமக்கு. இது மோல்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அருமையாக அதை வந்து போட்டு எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு நல்லா பிடிச்ச ஸ்வீட்டு. நம்ம வெல்லம் போட்டிருக்கோம், நல்லா சுகர்லாம் இல்லாமல், அதாவது ஜீனி போடாமல் சத்தான ஒரு ஸ்வீட்டு. இதை வந்து நீங்கள் கருப்பட்டியில் கூட செய்யலாம். உங்களுக்கு வெல்லம் பிடிச்சாலும் வெல்லத்தில் செய்யலாம், கருப்பட்டியில் கூட செய்யலாம். பாருங்கள், அருமையான athirasam ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க லீவில் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கட்டாயமாக உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிடிச்ச சாஃப்டான ஸ்வீட்டு 10 நிமிஷத்தில் செய்கிறதுனா உங்களுக்கே நல்லா ஆர்வமாக செஞ்சுருவீங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.